யாருங்க வீட்டுல? வீட்டுல இருந்தா கொஞ்சம் வெளியே வாங்க.
சொல்லுங்கண்ணா, என்ன விஷயம்? எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன இது, நான் அண்ணான்னு கூப்பிடுறேன், நீ என்ன என் கூட பிறந்தியா இல்ல நான் உன் கூட பிறந்தனா? ஒரு இன்ஸ்பெக்டரை பார்த்து அண்ணான்னு கூப்பிடுற, பார்த்தா படிச்சவனாட்ட இருக்கிற, சாருன்னு சொல்லு.
சரிங்க சார், தெரியாத சொல்லிட்டேன். சொல்லுங்க சார், என்ன விஷயங்க சார்?
இந்த மீனான்றது யாரு? அவங்க ஸ்டேஷன்ல வந்து அவங்க மேல புகார் கொடுத்துருக்காங்க. அவங்கள விசாரிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
சார், மீனா என்னுடைய வைப்பு தாங்க சார்.
ஏன் உன் ஒய்ஃபா இருந்தா நாங்க விசாரிக்க கூடாதா? கூப்பிடு ஃபர்ஸ்ட் உன் ஒய்ஃபை வெளியே.
மீனா, மீனா, கொஞ்சம் வெளியில வா. அன்னைக்கே சொன்னேன், ஊர் சண்டையெல்லாம் விலைக்கு வாங்காதடின்னு. இப்போ போலீஸ்கார் வீட்டுக்கு வந்து விசாரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ.
அடட, வாங்க. வாட்ச்மேனுக்கு என்ன வேலை நம்ம வீட்டில்? நாம என்ன அவ்வளோ பெரிய கேட்டாக வச்சிருக்கிறோம்? அதுக்கு என்ன வாட்ச்மேன் என்ன செலெக்ஷனாக பண்ணுறீங்க நீங்கள்? ஏங்க மாமா?
அடியே மீனா, அவங்க இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்டி, உன்னை விசாரிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் வாட்ச்மேன் இல்லை.
ஏமா, என்னை பார்த்தா உனக்கு என்ன வாட்ச்மேன் பேர் தெரியுதா? இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் நான். உன்னை விசாரிக்கிறதுக்கு வந்தா என்ன நீ கேவலப்படுத்தி பேசுறீ நீ?
அட, தெரியாது தானே சொல்லிப்புட்டேன். இப்போ எதுக்கு சும்மா வரிஞ்சு கட்டிட்டு கிடக்குறீங்க? எதுக்கு வந்தீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
எதுக்காகமா நீ பக்கத்து வீட்டுல குப்பையை எடுத்து கொட்டினியா? அவங்க வந்து ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தான் என் காம்பவுண்ட் செவரில் பெருக்கி பெருக்கி கொட்டிட்டு இருந்தாங்க. நானும் எத்தனையோ தடவை அவங்களுக்கு நல்லத்தனமாக சொல்லி பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், சண்டை பிடிச்சும் பார்த்துட்டேன். அதனால தான் முடியாத பட்சத்துக்கு என் காம்பவுண்ட் செவத்துல இருந்து எடுத்து அந்த பக்கத்தை குப்பையை கொட்டினேன். அதுக்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாளா? ஏங்க சார், நாட்டில் எத்தனையோ பிரச்சனையெல்லாம் இருக்குது. அந்த பிரச்சனைலாம் தீர்த்துக்க முடியாத இந்த குப்பை பிரச்சனைக்கு தீர்க்கறதுக்கு வந்துட்டீங்களா நீங்கள்?
ஏமா, உன் வீட்டு குப்பையை நீ உன் வீட்டை தானமா கொட்டிக்கணும் நீனு. நீ எதுக்குமா அடுத்த வீட்டு குப்பையை கொட்ட போற நீனு?
இங்கே பாருங்க, சும்மா நீங்கள் அனாவசியமாக என்கிட்ட பேசிட்டு கிடக்காதீங்க. நீங்கள் நடங்க, நான் உங்கள் மேலதிகாரிகிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேனாக்கும், வந்து குப்பை கொட்டுறதுக்கு என்ன வீட்டில் வந்து விசாரிக்கிறாங்கன்ட்டு.
அடியே மீனா, கொஞ்சம் வாயை அடக்கி பேசுடி.
இங்கே பாருங்க, எங்களுக்கும் எஸ்பி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், கான்ஸ்டேபிள் இவங்களெல்லாம் எங்களுக்கு தெரியுமாக்கும். நான் ஒரே ஒரு சின்ன ஃபோன் பண்ணால் உங்களை தண்ணி இல்லாத காட்டில் மாற்றிடுவாங்க. நீங்கள் நான் தான் வேணாம், ஏதோ தெரியாத வந்து கேட்டீங்கன்னு அமைதியாக இருக்கிறேன். கம்முன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. உண்மையிலே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டல்லடி நீனு. இப்போ இதுக்கு மேலே மீனா யாருன்றதை உனக்கு காட்டுறேன். விசாரிக்கிறதுக்கு வந்துட்டாரான் என்னை விசாரிக்கிறதுக்கு. போயா அங்கிட்டு.
ஐயோ, என்னய்யா இவ? இவ பொண்ணா இவ ராட்சசியா? என்ன இப்படி பேசிட்டு போறா? என்னய்யா இப்படி வாய் அடிக்கிறா?
சார், நீங்க சொல்லிட்டீங்க சார். நான் கல்யாணம் பண்ணி கூடயே வச்சுட்டு நான் ஓரி ஆடிட்டு இருக்கிறேன்னா நான் எப்படியாப்பட்ட கிரேட்டு தெரியுமாங்க சார்?
ஆமாய்யா ஆமாய்யா, அதுக்கு என் பொண்டாட்டியே மேலையா. சாமி, எனக்கு தலையே சுத்துது, நான் கிளம்புறேன்.
ஒரு போலீஸ்காரனவே தலையை சுத்துற அளவுக்கு பண்ணி விட்டா என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பிரச்சனையே அவ தான், அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உடனுக்குடனே வீடியோ வந்து என்னால் போட முடியல, கொஞ்சம் வேலை பிஸினால. இதுக்கு மேலே கண்டினியூவாக வீடியோ போடுறேன். Okay friend, bye.